அண்ணா அந்த வெரிட்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே லைவில் இருக்குதுங்கண்ணா. ரெண்டு டயர் ஒரு எழுபது பைசா எழுபது ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குது. ரெண்டு டயரு ஆஃப் கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள், ஒன்று அறுபது கேட்குதுங்க, அனுசரித்து பேசிக்கலாமாண்ணா. அண்ணா அந்த வெரிட்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே லைவில் இருக்குதுங்கண்ணா. ரெண்டு டயர் ஒரு எழுபது பைசா எழுபது ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குது. ரெண்டு டயரு ஆஃப் கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள், ஒன்று அறுபது கேட்குதுங்க, அனுசரித்து பேசிக்கலாமாண்ணா. அண்ணா அந்த வெரிட்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே லைவில் இருக்குதுங்கண்ணா. ரெண்டு டயர் ஒரு எழுபது பைசா எழுபது ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குது. ரெண்டு டயரு ஆஃப் கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள், ஒன்று அறுபது கேட்குதுங்க, அனுசரித்து பேசிக்கலாமாண்ணா.